குளோபல் மைண்ட் அமைப்பின் ஏற்பாட்டில் இந்த சைக்கிள் பேரணி நடைபெற்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தனவின் தலைமையில் இந்த பேரணி இன்று ஆரம்பமானது.
පැමිණීමෙන් අනතුරුව මැයි මාස පළමු වනදා යළි පන්සිකාවස්සේ පැවැත්වෙන ජාතික පන්ති.
මේ සියලු කණ්ඩායම් එකතු වෙලා මැයි පළවෙනිදා අලුත් රටක් හදන ස්මාර්ට් ශ්‍රී ලංකාවක් හදන අදහසට අපි මේ රටේ සමස්ත ජනතාව ඒකාබද්ධ කරගන්න කටයුතු කරනවා.
அனைத்து குழுக்களும் இணைந்து மே 1ஆம் தேதி புதியதொரு நாட்டை உருவாக்கும் ஸ்மார்ட் ஸ்ரீலங்காவை உருவாக்கும் எண்ணத்திற்கு நாம் இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்துக் கொண்டு செயற்படவுள்ளோம்.
ඔය කට්ටිය ඊශ්‍රායලයෙන් ඉගෙන ගන්න ඕනේ. ඊශ්‍රායලට හමාස් ගහපු වෙලාවේ ලෝකෙ පුරා හිටපු ඊශ්‍රායල් ජාතිකයෝ ඊශ්‍රායලට ඇවිල්ලා සහයෝගය ප්‍රකාශ කරා රට වෙනුවෙන්.
அனைவரும் இஸ்ரேலிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் மேற்கொண்ட போது உலகம் முழுவதும் இருந்த இஸ்ரேல் பிரஜைகள் இஸ்ரேலுக்கு வந்து தமது நாட்டிற்காக ஆதரவு வழங்கினர்.
ප්ලේන් වල නැගලා ආවා, කෝච්චි වල ආවා, බස් වල ආවා. විපක්ෂයත් එකතු වුණා. ඒ වගේම මැයි දිනයෙන් පස්සේ ඔය කියන දේශපාලන පක්ෂවල අය අපිත් එක්ක එකතු වෙනවා අනිවාර්යයෙන්ම.
விமானங்களில் ஏறி, ரயில்களில் ஏறி, பஸ்களில் வந்தார்கள். எதிர்க்கட்சியும் இணைந்து கொண்டது.
දැනටත් ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවට ගියාම, ජනාධිපති ලේකම් කාර්යාලයට ගියාම පොලිමේ ඉන්න ඔය කට්ටිය තමයි කෝච්චි වල ආවා, බස් වල ආවා.
மே தினத்துக்கு பின்னர் கூறப்படுகின்ற அரசியல் கட்சிகளில் உள்ளவர்கள் எம்மிடம் கட்டாயமாக இணைந்து கொள்வார்கள்.
විපක්ෂයත් එක්ක.
தற்போதும் ஜனாதிபதி பாராளுமன்றத்துக்கு சென்றால் அல்லது ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்றால் மக்கள் இணைந்து கொள்வதற்காக வரிசையில் இருக்கின்றார்களாம்.
ඒ වගේම මැයි දිනයෙන් පස්සේ ඔය කියන දේශපාලන පක්ෂවල අය අපිත් එක්ක එකතු වෙනවා අනිවාර්යයෙන්ම. දැනටත් ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවට ගියාම, ජනාධිපති ලේකම් කාර්යාලයට ගියාම පොලිමේ ඉන්න ඔය කට්ටිය තමයි එකතු වෙන්න.
ஆகவே அவர்கள் கூறுவதை கண்டுகொள்வதில்லை. நாம் எமது பணிகளை முன்னிலைப்படுத்தி நாட்டிற்காக பயணிப்போம்.
ඒක නිසා ඒවයි කියන දේවල් අපි ගණන් ගන්නේ නෑ. අපි අපේ වැඩේ ඉස්සරහට කරගෙන යනවා මේ රට වෙනුවෙන්.